Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திமுக முப்பெரும் விழா நிகழ்ச்சிக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். அதுல புதிய எதிரி அப்படின்னு பெயர் குறிப்பிடாமல் விஜயை தான் குறிப்பிட்டார்ன்றது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அதுக்கு விஜய் ஒரு பதில், ஏன் இப்படி கதறீங்க, புலம்புறீங்க, எம்ஜிஆர் வரும்போது கூட இப்படிதான் சொன்னீங்க, அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர் அப்படின்னீங்க, கவர்ச்சியை மட்டுமே நம்பி வரார் அப்படின்னீங்க, அதனால யார் வந்தாலுமே ஒரு கொள்கையற்ற கூட்டம் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கக்கூடியவங்க. நீங்க கொள்கை கோட்பாடு என்று கூறிக்கொண்டே பொய்யான வாக்குறுதிகளை குறித்து மக்களை ஏமாற்றி கொள்ளையடிக்கக்கூடியவர்கள் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன் இந்த நமைச்சலும் புகைச்சலும் அப்படின்னு விமர்சனம், கடுமையான ஒரு விமர்சனத்தை விஜய் திமுகவுக்கு, அதுவும் குறிப்பா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு பதிலடி வச்சு.
அதாவது கூட ஒண்ணு சொல்லியிருக்காரு, கதறல் தொடரட்டும்ன்ற மாதிரி. பட் இந்த கொள்கையற்ற கூட்டம் அப்படின்ற விஷயம் வந்து இப்போ திமுகவை பொறுத்த மட்டும் ஒரு கொள்கை, சமூக நீதி போன்ற திராவிடியன் கொள்கைகள், திராவிடியன் மாடல்னு ஒரு வச்சுட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவருடைய கவர்னன்ஸ், அவங்க ஆட்சி முறையில வந்து அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றலைன்றதான் முக்கியமான குற்றச்சாட்டா வந்து விஜய் சொல்றார். முக்கியமா ஊழல் குற்றச்சாட்டுகளை விட வாக்குறுதிகள் நிறைவேற்றாத குற்றச்சாட்டுகள் தான் அவர் சுட்டி காமிக்கிற ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அது தவிர லோக்கல்ல பேசும்போது, அரியலூர், திருச்சியில பேசும்போது அந்த லோக்கல் மந்திரிகளை பத்தியும் அந்த லோக்கல்ல இருக்கிற பிரச்சனைகளை பத்தியும் கொஞ்சம் பேசுறாரு. கொஞ்சம் பாஜகவையும் அட்டாக் பண்றாரு. அதாவது ஜனநாயக படுகொலை பண்றாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் வந்து தொகுதி மறுசீரமைப்பு, இதுலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாக்கு திருட்டு, இதெல்லாம் பண்ணும்போது அவங்க வந்து ஜனநாயக படுகொலை நடத்துறாங்கன்ற மாதிரி பாஜகவையும் தாக்குறார். ஆனா அடிப்படையிலே பாத்தீங்கன்னா திமுக வந்து பெரும்பாலும் குறிவைக்கிறார்ன்றதை நம்ம பாக்குறோம். திமுகவை வந்து ஒரு ஏன் எதிர்வினை ஆற்றார் விஜய் அப்படின்னா, ஸ்டாலின் சொன்னதுக்கு தான் எதிர்வினை ஆற்றார். ஸ்டாலின் வந்து ஒரு கொள்கையற்ற கூட்டம், புதிய எதிரிகள் பழைய எதிரிகள் சொல்றார். பட் அந்த இடத்துல வந்து ஸ்டாலின் வந்து கொஞ்சம் வேற மாதிரி பேசலாம்னு நினைக்கிறேன். அதாவது கொள்கையற்ற கூட்டம்னா இதுவரையும் ஆரம்பித்த நடிகர்கள் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா வந்தது பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்திருக்காரு. அடுத்து தமிழ்நாட்டுல விஜய் இன்னும் தேர்தலில் தன்னை ப்ரூவ் பண்ணாட்டி கூட ஒரு பெரிய கிரௌடை காமிச்சு தனக்கு இருக்கிற ஒரு செல்வாக்கை வந்து நிரூபிச்சிருக்கிறத நம்ம பாக்குறோம். ஆனால் அவர் கொள்கை இல்லாம வந்திருக்காருன்னா நிச்சயமா அவர் கொள்கை இல்லாம வந்திருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாது. அவரு தெளிவா வந்து தன்னுடைய கொள்கைகளையும் தன்னுடைய வழிகாட்டிகளையும் ரொம்ப தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. அதனால அவர் வந்து கொள்கை இல்லாத கூட்டம் சொல்ல முடியாது. திராவிடியன் பாலிசியை சொல்றாரு, அவர் தமிழ் தேசியத்தை இரண்டு கண்களா சொல்றாரு. அதனால வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து விஜய்க்கு பதில் சொல்றதுன்னா இப்ப அவருடைய உறுதிமொழிகள் நிறைவேற்றாத விஷயங்கள் போன்ற விஷயங்களுக்கு பதில் சொல்லலாம், தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றலைன்ற விஷயங்களுக்கு பதில் சொல்லலாமே தவிர கொள்கையற்ற கூட்டம் அப்படின்னு நம்ம நடிகர் ஆரம்பிச்சதுனாலேயே கொள்கையற்ற கூட்டம் நம்ம சொல்ல முடியாது. அவருக்கு ஒரு கொள்கையை அவர் டிக்ளேர் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. இதுவரையும் அந்த பல நடிகர்கள் அந்த மாதிரி விஜயகாந்தே கூட இவ்வளவு டீட்டெயிலாக அவர் வந்து கொள்கையை டிக்ளேர் பண்ண மாதிரி தெரியல. இவர் வந்து கொள்கையை டிக்ளேர் பண்ணிட்டு தான் நீட்டு வேண்டாம்னு சொல்றாரு, இருமொழி வேண்டாம்னு சொல்றாரு, இருமொழி தான் இருமொழி தான் கொள்கைன்றாரு.
இல்ல இந்த இல்ல இந்த திரு திருச்சி கூட்டம், திருச்சி இந்த கூட்டத்துக்கு பின்னர் திமுக கொஞ்சம் பயப்படுதா, அச்சப்பட்டிருக்கா, இல்ல நம்ம அந்த தேர்தல் போட்டி அந்த போட்டியில உண்மையிலேயே தவெக ஒரு ரேஸ்ல தான் இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் ஒரு பயம் கொடுத்துருக்குதா?
திமுக பயந்துருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா திமுகவுடைய கூட்டணி வந்து கட்டுக்கோப்பா இருக்கு. திமுக வந்து அதோட ஓட் பேங்க்குக்கு ஏதாவது சேதாரம் ஏற்படும்னு அது வரப்போற எலெக்ஷன்ல தான் தெரியும். அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க கான்பிடென்ட்டா அது கூட இருக்காங்க. திமுக தான் வெற்றி பெறும்னு சொல்றாங்க. திமுக வந்து போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே
இல்ல, ஏன்னா எல்லா திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் திமுகவினரும் விஜயோடைய வருகை திமுக கூட்டணியை பாதிக்காது, இந்த மதசார்பற்ற அணிக்கு எந்த பாதிப்பையும் விளைவிக்காது அப்படின்னு தொடர்ச்சியா அந்த சொல்ல போற விஷயங்கள் அப்ப ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்றது தான் இண்டிகேட் பண்ணுதா?
இல்ல, அதாவது மக்களுடைய பார்வையில விஜய் வந்து ஒரு பெரிய கூட்டத்தை காமிச்ச உடனே அது திமுகவை பாதிக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரையும் திமுகவை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அது நேரடியா பாதிக்கிறது வந்து எடப்பாடி தான் பாதிக்குது ஆக்சுவலா. எடப்பாடி நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சொன்ன மாதிரி எடப்பாடி நூத்தி நாலு தொகுதிகளில் போயிட்டு வந்து அலைஞ்சு திரிஞ்சு இப்ப கடந்த ரெண்டு மாசமா போயிட்டு இருக்காரு. அந்த அவருடைய அந்த ரெண்டு மாச உழைப்ப ஒரே கூட்டத்துல விஜய் அடிச்சுட்டாருன்னு நான் என்னோட அபிப்பிராயம். ஒரே கூட்டத்துல அடிச்சு போட்டார் விஜய். ஏன்னா திமுகவை பொறுத்த மட்டும் அதை எதிர்த்து யார் நிற்கிறது தான் இங்க கேள்வி. திமுகவுக்கு எதிரி யார்? நான் தான் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கேன்னு விஜய் சொல்றாரு. இவர் வந்து ஏன் அந்த விஜய் சொல்ற விஷயத்தை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் வருது அப்படின்னா, அதிமுக கூட்டணி பலவீனமா இருக்கு. அதிமுக பாஜக ஜெல் ஆக மாட்டேங்குது. அவங்களுக்குள்ள பல முரண்பாடுகள் இருக்கு. அதிமுக இட்செல்ஃப் வீக்கா இருக்கு. பிரிந்து போனவங்களை சேர்க்க மாட்டேன்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிமுகவோட புதிய கூட்டணிகள் யாரும் வந்து சேர மாட்டேன்றாங்க. அப்ப அதிமுக கூட்டணியே பலவீனமா இருக்கு. அப்ப அதிமுக கூட்டணி பலவீனமா இருப்பது அந்த இருதுருவ அரசியல், திமுக அதிமுக என்கிற இருதுருவ அரசியல்ல அந்த அதிமுக என்ற இடத்துல வந்து தவெக உட்காருமா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து அந்த கூட்டம், திருச்சி கூட்டம் எழுப்பிடுது ஆக்சுவலா. அதுதான் அங்க முக்கியமான பாயிண்ட் ஆக்சுவலா. அதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா திமுக கூட்டணி ஆளுங்கட்சியா இருக்கு. இப்ப ஆளுங்கட்சியை வீழ்த்தணும்னா அந்த எதிர்க்க நிக்கிறது யாருன்றதான் இங்க போட்டி. இப்போ அந்த போட்டியில வந்து யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா, கடந்த காலத்தை பார்க்கும்போது கருணாநிதி ஜெயலலிதா இருந்தபோது ஆல்டர்னேட்டு இருதுருவ அரசியல்ல திமுக அதிமுக. இப்போ வந்து இன்னொரு கட்சி வந்து தவெக வந்த உடனே, அதுவும் பிரபலமான நடிகர், செல்வாக்கு மிக்க நடிகர் வந்த உடனே அதிமுகவும் பலவீனமா அதோட கூட்டணியும் பெரிய ஜெல்லாகாத இருக்கிற போது நிச்சயமா வந்து நமக்கு ஒரு கேள்வி எழும்புது. அந்த இருதுருவ பாலிடிக்ஸ்ல அதிமுகவை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அங்க விஜய் வந்து உட்காந்துருவாரான்ற ஒரு தோற்றம் நமக்கு தெரியறதை நம்ம பாக்குறோம். ஸோ அது வந்து இனிமே அதிமுக பாஜக கூட்டணி தான் சுதாரித்து கொண்டு தங்களை வந்து கட்டமைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறத நான் பாக்குறேன் ஆக்சுவலா வந்து.
சீமான் அதாவது விஜயை கடுமையான எதிரியாக சித்தரித்து இல்ல நினைத்து கொண்டு பேசிக் கொண்டு இருக்கிறார். இந்த திருச்சி கூட்டத்துக்கு அப்புறம் கூட திருச்சி கூட்டத்தை பார்த்தீர்களான்னு செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாக்க, கூட்டம் எல்லாத்துக்கும் தாங்க வரும், அஜித்தை இறக்கி விட்டாலும் இதை விட நாலு மடங்கு வரும், ரஜினிகாந்துக்கு வரும், நயன்தாரா இறக்கி விட்டா இன்னும் அதிகமா வரும், திரையில பார்த்தவங்கள நேர்ல பாக்குறதுக்கு கூட்டம் வரதான் செய்யும், கொள்கை என்ன அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. இரண்டாவது, இவர் யார் அரசியல் கூப்பிட்டா, நான் உச்சத்தை விட்டு விட்டு வந்தேன்னு சொல்லி கதறீங்களே, உங்களை யார் கூப்பிட்டது, உங்க வீட்டு வாட்ச்மேன் கூட கூப்பிடலீங்க அரசியலுக்கு அப்படின்றாரு.
எங்க
இவ்வளவு கடுமையான அட்டாக்கை வந்து சீமான் மீண்டும் மீண்டும் விஜய் மீது வைக்கிறதுக்கு என்ன காரணம்? ஆனா விஜய் சட்டையே செய்ய மாட்டேன்றாரு சீமான.
அதாவது அவருடைய சீமானுடைய ஓட் பேங்க்ல பெரிய பாதிப்பை வந்து விஜய் உண்டு பண்ணுவார். இதுவரையும் அந்த விஜய் ரசிகர்கள் எல்லாம் வந்து சீமானுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க. அவரும் தம்பி தம்பின்னு எல்லாம் சொல்லியிருந்தாரு. சரி, நம்ம திமுக அதிமுக பிடிக்காத விஜய் ரசிகர்கள் பெரும்பாலும் சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. இன்னைக்கு அந்த ஓட் பேங்க் அவருக்கு கரைஞ்சிடும் ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து அந்த ஓட் பேங்க் அவருக்கு ஓட் பேங்க் ஒன்னு மூணு அஞ்சு எட்டுன்னு வளர்ந்தவர் இனிமே வளர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அவருக்கு அகமுடையார் ஓட்டு வரும், அவருக்கு நாவிதர் ஓட்டு வரும், அவருக்கு பண்டிதர் ஓட்டு வரும், அவருக்கு பண்டாரம் ஓட்டு வரும் இப்படின்னு பல பேர் பல கணக்கா சொல்லியிருந்தா கூட அதெல்லாம் வந்து தேர்தலுக்கு தேர்தல் மாறுகின்ற ஒரு விஷயம் இல்லை. பை எலெக்ஷன்ல அவ்வளோ வாங்கினார், இந்த பை எலெக்ஷன்ல இவ்வளோ வாங்கினார், பை எலெக்ஷன்ல வாங்கினார்னா அது வேற விஷயம். பை எலெக்ஷனுக்கும் ஜெனரல் எலெக்ஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இல்ல, சீமான் சொல்கிற மாதிரி விஜய் பேப்பரை பார்த்து படிக்கிறார், நான் வந்து மனப்பாடமா சொல்றேன். அதாவது ஒரு பரீட்சையை பார்க்காத எழுதுகிற ஒரு மாணவருக்கும் பரீட்சையை பார்த்து எழுதுகிற மாணவருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல அப்படின்றதெல்லாம் கேட்கிறாரு. அப்ப இதையெல்லாம் வைத்து மக்கள் சீமான் வந்து பேப்பரை பார்க்காமல் பேசுகிறார், அதனால் அவருக்கு நாம் வாக்கு செலுத்துவோம் அப்படின்ற முடிவுக்கு வருவாங்களா?
சார் அப்படிலாம் வரமாட்டாங்க சார். இங்க செல்வாக்கு மிக்க நடிகர் யாரு? அவர் சினிமா புகழ பயன்படுத்துறாருன்றது வேற விஷயம். அவர் யார் கூப்பிட்டாங்க அரசியல் எல்லாம் வந்து சீமான் கேட்க முடியாது. ஏன்னா அரசியலுக்கு யார் வேணா வரலாம். அவரும் வராரு, அது மாதிரி வராரு. அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வராரு. இருக்கிற திமுக ஆட்சி வந்து மக்களுக்கு நல்லது செய்யலன்னு நினைக்கிறாரு, அதை அகற்றணும்னு நினைச்சு வர்றாரு. சீமானுக்கு என்ன பிரச்சனை ஆக்சுவலா? அவருடைய ஓட் பேங்க் அஃபெக்ட் ஆகுன்றதான் அவருக்கு பயம், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த பயத்துல தான் அவர் இவ்வளவும் பேசுறாருன்னு நினைக்கிறேன். அவர் உண்மையிலேயே முதல்ல என்ன சொன்னாரு? நான் வரவேற்கிறேன்லாம் சொன்னவர் தானே, விஜயை வரவேற்கிறேன்லாம் சொன்னவர் தானே. இன்னைக்கே இப்படி இப்படி ஏன் பாயறீங்க திடீர்னு அவர் மேல ஏன் பாயறீங்க? பாயறதுக்கான காரணம் என்ன? அப்போ ஓட் பேங்க் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது வந்து சீமான் வந்து ரேஸ்லயே இல்லை சார். இப்ப மத்த மூணு பேர் பாருங்க, ஸ்டாலின், எடப்பாடி, விஜய். சீஃப் மினிஸ்டரோட பதவிக்கு போட்டி போடுறவங்க மூணு பேர் தான். சீமான் என்னைக்காவது நம்ம சீஃப் மினிஸ்டர் போட்டிக்காக இருக்காரு நம்ம பேசியிருக்கோம்? கிடையாது. சீமான் வந்து எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஆக்குவாரா, பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்டா குறைச்சிக்குவாரான்ற அந்த ஆங்கிள் தான் பேசுறோமே தவிர, சீமான் வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட் லெவலில் நம்ம பேசுறோமா? அந்த சீன்லயே அவர் இல்லை சார். ஆக்சுவலா வந்து அந்த சீன்லயே அவர் இல்லை. அவருக்கு ஏதோ ஒரு கொள்கை கூட்டம், அவருக்கு ஓட்டு போடும், அதெல்லாம் நம்ம மறுக்கல. அதுலதான் எட்டு பர்சன்ட் வந்திருக்காரு. ஆனால் அவர் ஒரு சிஎம் கேண்டிடேட்டே கிடையாது. அவருக்கு வந்து முப்பத்தி மூணு பர்சன்டோ முப்பது பர்சன்டோ வாய்ப்பு இருக்கான்னா அது கிடையாது. அதுக்கு விஜய்க்கு இருக்கான்னா விஜய்க்கும் இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அவர் பிரபல நடிகரா இருக்காரு, ஒரு மாபெரும் கூட்டத்தை கூட்டி காமிச்சிட்டாரு. அந்த கூட்டம் ஓட்டு போடுமான்றது ஒரு அது கெஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஓட்டு போட்டாலும் போடலாம், போடாத கூட போனாலும் போடலாம். சிரஞ்சீவி மாதிரி கூட்டம் கூட்டிட்டு ஓட்டு போடாத கூட போகலாம். இல்லை எம்ஜிஆர் மாதிரி கூட்டம் வந்து ஓட்டு போட்டும் சேரலாம், சொல்ல முடியாது. எம்ஜிஆர் அதுக்கு நான் எம்ஜிஆரோட ஒப்பிடலை, அந்த கூட்டத்தை பொறுத்த மட்டும் சொல்றேன் நான். எம்ஜிஆருடைய உழைப்புன்றது வேற, இவருடைய உழை வந்திருக்கிற விஷயம் வேற. நான் சொல்றது என்னன்னா, ஸோ அவர் திமுகவை எதிர்த்து ஒரு காத்திரமான விமர்சனங்களை வைக்கும்போது மக்கள் இருக்கிற அதிமுக என்கிற பைபோலார் பாலிடிக்ஸ் அது கொஞ்சம் வீக்கா இருக்கும்போது, சரி இந்த வாட்டி நம்ம புதுசா வந்திருக்கிற ஒருத்தருக்கு போட்டு பார்க்கலாமே நினைக்க நினைக்கலாம் இல்லையா? நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்ப அதிமுக தன்னை பலமாக வைத்துக் கொள்ளாவிட்டால் அதிமுக ஓரங்கட்டிடுவாங்க மக்கள் அப்படின்றது முக்கியமான பாயிண்ட். அதிமுக தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும், தன் கூட்டணியை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும், பாஜகவுடன் அதற்கு இருக்கிற முரண்பாடுகளை தவிர்க்க வேண்டும், பாஜகவுக்கு இருக்கிற எதிர்ப்பு ஓட்டுகளை குறைக்க வேண்டும். இதெல்லாம் பல விஷயம் இருக்குங்க. இதெல்லாம் பண்ணினா அதிமுக பலம் எமர்ஜ் ஆகும். அதெல்லாம் இல்லாத போது மக்கள் என்ன நினைப்பாங்க, சரி அதிமுக ஓட்டு போட வேண்டாம், வெற்றி பெற வாய்ப்பு யாருக்கு இருக்கு, வெற்றி பெற வாய்ப்பு விஜய்க்கு இருக்கா, விஜயை நம்ம டெவலப் பண்ணலாமா, அவருக்கு போட்டு பார்க்கலாமான்னு ஒரு எண்ணம் வரக்கூடும். இதெல்லாம் வந்து ஒரு யூகம் தான். அது அன்டெஸ்டட் அன்டெஸ்டட்லாம் சொல்ல முடியாது. அதாவது அன்டெஸ்டட்னு சொல்லலாம், அன்டெஸ்டட் தான் அது, அது ஃபேக்ட். ஆனா எலெக்ஷன்ல மக்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு பேச்சு என்ன ரைஸ் ஆயிருக்குன்னா, அதிமுகவை ரீப்ளேஸ் பண்ணிட்டு திமுகவுக்கு எதிராக விஜய் வந்துட்டாரா அப்படின்றதான் ஒரு கேள்வியா இருக்கு ஆக்சுவலா வந்து.
இப்ப செங்கோட்டையன் அதிமுகல இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்கிறதுக்கு ஒரு பத்து நாள் கெடு விதித்திருந்தார். இன்னைக்கு அந்த கெடு பதினஞ்சாம் தேதி முடிவடைந்திருக்கிறது. என்ன மாற்றம் நிகழும் அப்படின்லாம் எதிர்பார்த்ததுல செங்கோட்டையனுடைய பேச்சிலிருந்து ஒன்றும் பெரிதாக பிரதிபலிக்கல. ஆனா அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமியை டெல்லியில உள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷா அழைத்திருக்கிறார். அவை அவர் நாளை சந்திக்கவிருக்கிறார் அப்படின்லாம் தகவல் சொல்றாங்க. அமித்ஷா எடப்பாடி சந்திப்புல செங்கோட்டையன் என்ன சொல்கிறாரோ அதை கேளுங்கள், கட்சியை ஒன்றிணையுங்கள், டிடிவியை சேர்த்துக் கொள்ளுங்கள், ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்ளுங்கள், சசிகலாவை சேர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்லாம் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆலோசனை சொல்லுவாரா இல்ல வலியுறுத்துவாரா? என்ன நடக்கும் சார்?
இல்ல, அதாவது அதிமுக வெளியிட்ட அபிஷியல் பிரஸ் ரிலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து சிபி ராதாகிருஷ்ணனை பார்த்து வாழ்த்து சொல்றதுக்காக போறாருன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் அதுல குறிப்பிட்டிருக்காங்க. ஆக்சுவலா அமித்ஷாவை சந்திக்கிற மாதிரியான விஷயங்கள் அது இல்லை. சந்திப்பார், ஆனா சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நாலு கார் மாறி சந்திக்கிறாரா இல்ல ரெண்டு கார் ஏறி சந்திக்கிறாரான்றதுல பொறுத்து இருந்தா பார்க்கலாம். ஆனால் ஏன் சந்திப்பார் அப்படின்னா, அவருடைய இபிஎஸோட நிலைமை அப்படி இருக்கு. ஏன்னா ஒற்றுமையை வந்து அவர் மீண்டும் இழக்கப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்கிறதுக்கு வந்து அவர் ஒப்புக்கொள்ளவே இல்லை. அதே மாதிரி தினகரன் வந்து என்டிஏ விட்டு போனது வந்து என்டிஏக்கு ஒரு இழப்பு ஆக்சுவலா. அப்போ அவர் வந்து சசிகலாவையோ இல்லை வந்து ஓபிஎஸ்ஸோ சேர்க்க மாட்டேன்றதுல பிடிவாதமா இருக்கார். அதே மாதிரி தினகரன் வந்து என்ன சொல்றாரு, எடப்பாடியை முதல்வர் கேண்டிடேட்டா நீங்க ப்ரொபோஸ் பண்ணீங்கன்னா அந்த கூட்டணியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றார். ரொம்ப அடிப்படையான விஷயம் என்னன்னா,
மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? முதலமைச்சர் வேட்பாளரா தேர்தலுக்கு பின்னாடி பாத்துக்கலாம், இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னு பாஜக ஒரு முடிவுக்கு வந்து அதை எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாங்களா?
அந்த பாயிண்ட்ல தான் வந்து பாஜக பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது அவங்க ஒரு விஷயத்துல இவர் ஒரு கோரிக்கை வச்சாருன்னா அவங்க ஒரு கோரிக்கையை வைப்பாங்க. அதாவது நீங்க முதல்வர் கேண்டிடேட்னு அவங்கள சொல்லாத இருக்கிறதுக்கான காரணம் தினகரன்லாம் உள்ள இருக்கணுன்றதுக்காக தான் சொல்லலை அப்படின்னு அவங்க சொல்லலாம். தேர்தலுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லலாம். இவர் என்ன கேட்கலாம் அவங்க கிட்ட, நான் யாரெல்லாம் சேர்க்க மாட்டேன்னு சொல்றேனோ அவங்கள சேர்க்க சொல்லி ஒருத்தர் சொல்றாரு, செங்கோட்டையன் சொல்றாரு, நான் அது கட்சி விரோத நடவடிக்கையை நான் அதை பாக்குறேன், அதனால அவர் கட்சி பதவியை புடுங்குறேன், அந்த நபரை நீங்க சந்திக்கிறீங்க, நீங்க வந்து என்ன கொடுத்த வாக்குறுதி என்ன, எங்க உட்கட்சி விஷயங்களை தலையிட மாட்டீங்கன்னு வாக்குறுதி கொடுத்தீங்க, ஆனா இப்ப நீங்க வந்து கட்சி விரோத நடவடிக்கையில ஈடுபட்ட செங்கோட்டையனை பார்த்தது வந்து நீங்க சொன்ன வாக்குறுதியை மீறிய செயலா இருக்கு ஆக்சுவலா. அதனால இனிமேல் நான் என்ன மாதிரி நடவடிக்கை எங்க கட்சியை பொறுத்த மட்டும் எடுக்கணும், யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாது போன்ற பல விஷயங்களை தீர்மானிக்கிறது எங்களுடைய ரைட் அது. அதனால அதுல நீங்க தலையிடாதீங்க. இந்த மாதிரி விலக்கப்பட்ட ஆட்கள் எல்லாம் சந்திச்சீங்கன்னா தவறான சிக்னல் கொடுக்கும். நம்ம கூட்டணியில வந்து அது ஏற்கனவே ஜெல் ஆகாத இருக்கு, அது இன்னும் இணைந்து வேலை செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படும். எடப்பாடி சொல்லலாம், அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள கூட கூடும். ஆனால் அதே சமயம் அவர்கள் என்ன சொல்லலாம்னா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். போன வாட்டி இருபத்தொன்னு தேர்தலையும் நான் வந்து தினகரனை சேர்க்க சொன்னேன், சேர்த்துருந்தா நம்ம இருபது தொகுதி கூட வந்திருக்கலாம். இந்த வாட்டி தினகரன் வந்து நீங்க முதலமைச்சர் கேண்டிடேட் சொன்னா அவர் விலகி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதுவரையும் அஇஅதிமுக கூட்டணிக்கு தலைமை அப்படின்னு சொல்ற அந்த ஸ்டாண்ட்ல நாங்க இருக்கோம். நாங்க என்டிஏ நீங்க தான் தமிழ்நாட்டுல தலைமைன்ற ஸ்டாண்ட்ல இருக்கோம். தேர்தலுக்கு அப்புறம் முடிவை பொறுத்து நம்ம தீர்மானிச்சுக்கலாம். அதனால நீங்க அதை வலியுறுத்தாதீங்கன்ற ஒரு விஷயத்த வந்து இவர்கிட்ட வைக்கணும். இன்னும் ஒரு விஷயத்த கூடாதுன்னா, அதாவது எடப்பாடி சொல்ற மாதிரி எங்க விஷயத்தில் தலையிடாதீங்கன்ற ஒரு விஷயத்த எடப்பாடி சொல்லலாம். அதை அவங்க ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்ப அமைஞ்சிருக்கிறது அதிமுக கூட்டணி மட்டும்தான் அமைஞ்சிருக்கு, வேற எந்த கட்சியும் வரல. அது இருக்கிற கட்சியும் விடுறதுக்கான வாய்ப்பு அவங்க இல்லை, அதை அதை விரும்பவும் மாட்டாங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா அவங்க சொல்றபடி ஒற்றுமையை ஏற்படுத்தணும், கூட்டணியை பலப்படுத்தணும் அப்படின்னு அவங்க சொல்ற விஷயத்த எடப்பாடி ஏத்துப்பாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. அதாவது இவர் சொல்ற விஷயத்த அவங்க ஏத்துப்பாங்க, ஏன்னா அந்த கூட்டணி வந்து பிளவுபட வேண்டாம்னு நினைப்பாங்க. ஆனா அதே சமயம் அவங்க வந்து தினகரனை ஏத்துக்கணும், நீங்க பிரிந்து போனவர்களை ஒன்று சேர்க்கணும், அப்பதான் உங்க கட்சியும் பலப்படும் கூட்டணியும் பலப்படும் அப்படின்ற விஷயத்த எடப்பாடி ஏத்துப்பாருன்னா அது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஆனால் நீங்க இதை ஏத்துக்கோங்க நான் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு ப்ரோகோன்னு ஆங்கிலத்துல குவிட் ப்ரோகோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குவிட் ப்ரோகோ, தினகரனை உள்ள வரத்துக்கு நீங்க ஏத்துக்கோங்க, நாங்க வந்து நீங்க சொல்ற விஷயத்த நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க நீங்க சொல்ற மாதிரி எதுலையும் தலையில்லை, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்த கையில் எடுப்பாங்களா அப்படின்னு அந்த மாதிரி இருக்கு. அது என்ன என்ன நடக்கும், அவங்க என்ன பேசினாங்க பேசுவாங்கன்னு தெரியாது. இந்த ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கு. ஒண்ணு, நீங்க தலையிடாதீங்க நான் பாத்துக்கிறேன், அப்ப நாங்க தலையிடலைங்க, ஆனா தினகரன் நீங்க சேர்த்துக்கோங்க நீங்க, ஏன்னா அவர் இருந்தாருன்னா நம்ம அடிஷனல் நம்ம கூட்டணிக்கு பெனிஃபிட், நீங்க ஓபிஎஸ் சசிகலா பொறுத்த மட்டும் எப்போ வேணா நீங்க எடுத்துக்கோங்க, முடிவு எப்படி வேணா எடுத்துக்கோங்கன்னு அப்படி போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறத நம்ம பாக்குறோம். அப்புறம் தினகரன் பண்ணுவாரு, எது பண்ணுவாரு, இல்ல இவரை தான் சிஎம் கேண்டிடேட்னு சொன்னாங்கன்னா எப்படி பண்ணுவாரு அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த ரெண்டு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் வந்து இந்த கூட்டணியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இல்லாட்டி இந்த தகராறு தொடர்ந்து இருந்துட்டே இருக்கும். அது தகராறு தினகரன் இல்லை இல்லைன்ற ஒரு விஷயம், தினகரன் சேர்க்கணுமா வேண்டான்ற விஷயம், அதே மாதிரி யார் முதலமைச்சர் கேண்டிடேட்ன்ற விஷயம், அப்புறம் என்டிஏ கூட்டணிக்கு யார் தலைமை, இந்த கன்ஃபியூஷன் தொடர்ந்து இருந்ததுன்னா அது வந்து ஜெல்லாகாது. மற்ற கட்சிக்காரங்க யாரும் உள்ளே வரமாட்டாங்க. அது இப்ப வீக்கா இருக்குன்னு வரமாட்டாங்க. கூட்டணி பலமில்லாத கூட்டணியிலே நம்ம போய் சேரணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட இன்னொரு விஷயமும் இருக்கு. எடப்பாடியை வந்து கடைசி வரையும் நம்பலாமான்ற ஒரு கேள்வி வந்து பாஜக தலைமையிட்டு இருக்கு. அவர் கடைசி நேரத்துல கட் பண்ணிட்டு விஜயோட ஏதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிடுவாரான்ற பயமும் அவங்களுக்கு இருக்கு. பயம் இல்ல, ஒரு சந்தேகம் இருக்கு வச்சுக்கோங்க, சந்தேகம் இருக்கு. ஆஹ் விஜய் வந்து எப்படி டீல் பண்ணுவார் அதிமுகவுன்னு தெரியாது. அது முதல்ல கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி டீல் பண்ணும்போது பாதிக்கு பாதி சீட்டு முதலமைச்சர் பதவியெல்லாம் சொன்னாரு, ஓடி வந்துட்டாங்க அவங்க. அப்புறம் பாஜக அவங்கள பிடிச்சி உள்ள போட்டாங்க. ஆனா மறுபடியும் பாஜகவோட இருந்தா நம்ம வின் பண்ண முடியாதுன்னு சப்போஸ் எடப்பாடி நினைச்சு, இல்ல இந்த மாதிரி எல்லாம் நம்ம கட்சியை விட்டு நீக்கிறவங்க அவங்க பேசுறாங்க, இந்த மாதிரி தினகரனை சேர்க்க சொல்றாங்க, இல்ல எடப்பாடி ஓபிஎஸ் சேர்க்க சொல்றாங்கன்னு வந்தாங்கன்னா சரி நம்ம பிரிஞ்சு போயிட்டு நம்ம வந்து விஜயோட கூட்டணி சேரலாமான்னு ஒரு எண்ணம் கூடும். அந்த சந்தேகம் வந்து இருக்கு, பாஜகவுக்கு இருக்கு. அதை அவங்க வெளிக்காட்டிக்க மாட்டேன்றாங்க. அந்த சந்தேகம் இருக்கு. அப்போ இந்த பேச்சுவார்த்தைகளை முதல்ல சுமூகமா போறது என்னன்னா, கூட்டணியை பலப்படுத்தணும், தினகரன்லாம் சேர்க்கணும், அதுக்கு நீங்க ஒத்துழைக்கணும்ன்ற ஒரு விஷயத்த பாஜக மேலிடம் வைக்கும். இவங்க வந்து நீங்க உட்கட்சி விஷயத்துல தலையிடாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம், செங்கோட்டையன் போன்றவங்களாம் என்கரேஜ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ற விஷயம் இவங்க சொல்ற விஷயமா இருக்கும். பார்க்கலாம், அவர் போயிட்டு வந்த பிறகு தெரியும். இந்த ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயமா இருக்கும்.
பாட்டாளி மக்கள் கட்சியில டாக்டர் ராமதாஸ் ஒரு பக்கம், டாக்டர் அன்புமணி ஒரு பக்கம் அப்படின்னு அப்பா மகனுக்கு இடையேயான பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது டாக்டர் அன்புமணி தான் பாமக தேர்தல் ஆணையமே அங்கீகரித்து விட்டது, இனி இந்த இரண்டு பேர் பிரச்சனை பாமக யாரிடம் இருக்கிறது என்ற கேள்வியே இல்லை, முடிவுக்கு வந்து விட்டது என்று பாமக வழக்கறிஞர் பாலு செய்தியாளர்களுக்கு தெரிவிக்கிறார். பிரிந்து சென்றவர்கள், அதாவது ராமதாசுடன் இருக்கிறவர்கள் நீங்க அன்புமணி பக்கம் வரலாம் அப்படின்னு அழைப்பும் விடுக்கிறார். ஒரு பாமக யாருக்கிட்ட இருக்குது, உண்மையா அன்புமணி தான் அதனுடைய தலைவர் அப்படின்றது தீர்க்கமா தேர்தல் ஆணையம் சொல்லிட்டதுனால அங்க பாமகவில பிரச்சனை சிக்கல் தீர்ந்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆ அப்படி சொல்ல முடியாது. இப்போ இதனால பாதிக்கப்பட்டவர் வந்து நிறுவனர் டாக்டர் ராமதாஸ். அவரு சும்மா இருக்க மாட்டார்ல. அவரு வந்து இப்போ தேர்தல் கமிஷனோட ஆர்டர் எடுத்து அவரு சிவில் சைட் கோர்ட்டுக்கு போனாலும் போவார், சொல்ல முடியாது. அவரு டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போனாலும் போவார். ஏன்னா தேர்தல் கமிஷன் கேசஸ்லாம் டெல்லி ஹைகோர்ட்ல தான் போறது. ஸோ டெல்லி ஹைகோர்ட்டுக்கு அவர் போனாலும் போவார், தேர்தல் கமிஷனோட ஆணையம் செல்லாதுன்றதுக்காக. ஆனால் அந்த பைலா படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுல வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். தலைவருக்கு தான் முழு அதிகாரம் இருக்கு. நிர்வாகிகள் பெரும்பாலும் அவர் பக்கம் தான் இருக்காங்க, அன்புமணி பக்கம் தான் இருக்காங்க. வன்னியர் சங்கம்லாம் ஒரு பக்கம் பெரியவங்க எல்லாம் வந்து ராமதாஸ் பக்கம் இருந்தா கூட பெரும்பாலான நிர்வாகிகள் ஒரு பக்கம் இருக்காங்க. இவர் தொடர்ந்து பயணம் போகும்போது பல நிர்வாகிகள் ஒரு பக்கம் வரதை நம்ம பார்க்கிறோம். அதனால தற்காலிகமா தேர்தல் நோக்கி ஒரு கட்சி போகும்போது அன்புமணிக்கு வந்து இது ஒரு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய பெனிஃபிட், பெரிய ஒரு அட்வான்டேஜ் இது அவருக்கு. அவருக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவரு ராமதாஸோட கட்சி ரெண்டு பிரிவா பிரிஞ்சு பொதுக்குழுலாம் கூட்டப்பட்டு இவங்க தரப்புலேருந்து அவங்கள நீக்கி, அவங்க தரப்புலேருந்து இவங்களை நீக்கின்னு பல விஷயங்கள் நடந்து போச்சு. கடைசியில் அன்புமணியே வந்து நீக்க நீக்கப்பட்ட விஷயங்கள்லாம் போனதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து அன்புமணி சார் தரப்புக்கு ஆதரவாக எலெக்ஷன் கமிஷன் சொன்ன இந்த விஷயம்ன்றது வந்து அன்புமணிக்கு கிடைச்சிருக்கிற வந்து ஷார்ட் இன் த ஆர்ம்ன்ற மாதிரி அவருக்கு கிடைச்சிருக்குது ஆக்சுவலா. ஸோ அதனால இப்போ வந்து அவர் வந்து கட்சியை வந்து கன்சாலிடேட் பண்ணுவார். இப்போ ராமதாஸ் அவர்கிட்ட இன்னொரு மிச்சம் மீதி இருக்கிறவங்களெல்லாம் இழுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவார். அதனால ராமதாஸ்க்கு வந்து இனிமே கொஞ்சம் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க சிவில் சைடில் டெல்லி ஹைகோர்ட்ல கேஸ் போனா கூட அது முடியறதுக்கு வந்து எப்படி ஆறு ஏழு மாசம் ஆகும். எலெக்ஷனுக்கு முன்னாடி முடியுமா தெரியாது. இவங்க சொல்லுவாங்க, இல்ல இல்ல அவர் தான் தலைவர், இருபத்தி ரெண்டுல பொதுக்குழு தேர்ந்தெடுத்தது, அவருடைய பதவிக்காலம் வந்து இன்னும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம், சொல்ல முடியாது. இல்ல அவர் வந்து அன்புமணி பொதுக்குழு கூட்டி அவங்க இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க, அந்த பதவியெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க, சமீபத்துல போட்டாங்க, அவரோட பதவியெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த அடிப்படையில தான் தேர்தல் கமிஷனும் அங்கீகரிச்சிருக்காங்க ஆக்சுவலா. ஸோ அப்படி இருக்கும்போது இதை வந்து தேர்தல் கமிஷன் ஒத்துன்றதுனால தேர்தல் கமிஷன் கோர்ட்ல வந்து அவங்க அன்புமணி தான் வந்து மெஜாரிட்டி அது பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, இவர் பக்கம் ராமதாஸ் அவர்கள் பக்கம் யாரும் கிடையாது, நாங்க வந்து அதை தான் முடிவெடுத்தோம்னு ஏதாவது ஒன்று சொல்லலாம். ஆனா அன்புமணி வந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிறதுனால அவருக்கு தேர்தல் கமிஷன் வந்து ஒரு முழு சப்போர்ட்டோட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேர்தல் கமிஷனை பத்தி நம்ம எப்படி சொல்றோம்னு நம்ம வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா அது ரொம்ப ஒரு இந்த மாதிரியான ஒரு பார்ஷியாலிட்டி காமிச்சுன்னா வந்து யாரை பாஜகவுக்கு வேண்டியவங்களோ அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பாக்குறோம். நம்ம ஷிண்டே மகாராஷ்டிரா ஷிண்டேக்கு பண்ணாங்க, அஜித் பவாருக்கு பண்ணாங்க, எல்லாருக்கும் பண்ணாங்க. ஸோ அதனால வந்து அன்புமணி வந்து இப்போ பாஜக சைடில் இருக்கிறதுனால, ஆனா இதுல என்னன்னா இந்த நிர்வாகிகள் முழுக்க வந்து அன்புமணி பக்கம் இருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு சாக்காக பயன்படுத்தி கொண்டு, இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு ராமதாஸ் பக்கம் இருக்கிற மிச்சம் மீதி இருக்கிறவங்களாம் இழுத்து, இல்ல பாமக ஒரே அணியா தான் இருக்கு, அது அன்புமணி தலைமையில் இருக்கிற அணி தான் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான முயற்சியில் அவர் இறங்குவார். அவர் வந்து டெல்லி ஹைகோர்ட்ல கேஸுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு அது கேஸ் முடிவு பெறும்னு சொல்ல முடியாது. தற்காலிகமாக அன்புமணிக்கு இருக்கிற ஒரு பெரிய வாய்ப்பு இது ஆக்சுவலா. இப்ப ராமதாஸ் வந்து கொஞ்சம் பின்னடைவை சந்தித்திருக்கிறார் என்பது உண்மை.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.
Thank you.